இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் July 30. பழிவாங்கும் விஷம் நம்மிலிருந்து அகல வேண்டும். பழிவாங்கும் கொடிய சுவாபமும் நம் ஒவ்வொரு நாடி நரம்புகளிலும் விஷம் போல் ஊறி இருக்கிறது. தனக்கு தீங்கு செய்துவிட்ட ஒருவனை ஏதாகிலும் ஒரு விதத்தில் பழிவாங்கிட நாம் யாவருமே துடித்து நிற்கிறோம். பழைய ஏற்பாட்டின் தரத்தின்படி ஒருவன் இன்னொருவனுடைய உயிரை கொன்றால் கொன்றவனுடைய உயிரும் கொல்லப்பட வேண்டும் என்பதாகவே இருந்தது. ஏதாயிலும் ஒரு சண்டையில் ஒருவனுடைய பல் உடைந்து விட்டால் அவ்வாறு தாக்கிய மற்றவனுடைய பல்லும் அதேபோல் உடைக்கப்பட வேண்டும் என பழைய ஏற்பாட்டின் தரம் வைக்கப்பட்டு இருந்தது. இப்போது புதிய ஏற்பாட்டில் நாம் பழைய ஏற்பாட்டின் இந்த தரத்தின்படி வாழ தேவையில்லை. தெய்வீக உயர்ந்த ஜீவிய தரத்தை ஸ்தாபித்த இயேசு இது போன்று பழி வாங்காமல் மன்னிக்கும்படியே கற்று தந்தார். யாராகிலும் ஒருவர் என்னுடைய ஒரு கண்ணை பிடுங்கிவிட்டால் இப்போது நான் பதிலுக்கு அவருடைய கண்ணை பிடுங்க தேவையே இல்லை. தீங்கோடு எதிர்த்து நிற்காமல் வலது கன்னத்தை அறைந்தவனுக்கு மறு கன்னத்தை திருப்பிக் கொடுக்கும்படியே இயேசு புத்தி கூறினார். இவ்வாறெல்லாம் இயேசு கூறியதின் பொருள், யாரோ ஒருவர் உங்கள் உடைமைகளை திருடும்போது பரவாயில்லை, திருடிக்கொண்டு போகட்டும், விட்டுவிடுங்கள் என்பதாக கூறவில்லை. ஆனால் நம் தனிப்பட்ட ஜீவியத்தில் பழிவாங்குதலின் நோக்கம் கொஞ்சமும் இருக்கக்கூடாது என்பதையே இயேசு வலியுறுத்தினார். பொருளாசையினால் உண்டாகும் விரோத மனப்பான்மைக்கு நாம் விலகி நிற்கவும் நம் சொந்த உரிமைகளை தற்காப்பதற்காக போராடுவதை தவிர்க்கவுமே இயேசு வலியுறுத்தி கூறினார். இதற்கு மாறாக நம்முடைய உரிமைகளுக்குரிய நியாயத்தை தேவனிடமே ஒப்பு கொடுத்து விட வேண்டும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வாறாகவே, பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்கு உரியது, நானே பதில் செய்வேன் என கூறியதை வாசிக்கிறோம். எனவே நமக்கு தீங்கு செய்யும் ஒருவருக்கு நாம் பதிலுக்கு தீங்கு செய்யாமல் அதை குறித்த நியாயத்தை தேவனிடமே ஒப்பு கொடுத்து விட வேண்டும். உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும்போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக என நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இவ்வாறு சத்துரு விழும்போது களி கூறுவதே பழிவாங்குதலின் நோக்கம் ஆகும். இதற்கு மாறாய் நாம் அன்பின் நோக்கமே கொண்டிருக்க வேண்டும். ஜெபிப்போமா? அன்பின் தந்தையே, எங்களுக்கு தீமை செய்திடும் யாராயிருந்தாலும் அவர்கள் மீது பழிவாங்கும் மனப்பான்மை இல்லாமல் அவர்களிடம் அன்பின் நோக்கமே கொண்டிட தயை செய்தருளும். ஆமேன்.